MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன்களோட நன்மைகளை குறித்து தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். நெத்திலி மீன் சாப்பிட்டால் உடலில் நிறைந்திருக்கும் கெட்ட கொழுப்புகள் குறைந்து இதய நோய்கள் ஏற்படாமலும் பாதுகாக்கும். நெத்திலி மீனில் protein, vitamin E, selenium, omega 3 fatty acid, minerals மற்றும் வைட்டமின் ஏ போன்ற சத்துக்கள் அடங்கி இருக்கு. 20 கிராம் நெத்திலி மீனில் நமக்கு 2 நாளைக்கு தேவையான மெக்னீசியம் இருக்கிறது. அதோடு 3% கால்சியம், 5% பாஸ்பரஸ் இருக்கு. இந்த சத்துக்களால் நமது எலும்புகள் வலுவடைய ஊக்கப்படுத்தும், ஹைட்ராக்சிபைட்டின் வளர்ச்சிக்கு அதிகமாகும். உடல் செல்களுக்கு மிகவும் அவசியமான இரும்பு சத்து நெத்திலி மீனில் இருப்பதனால் உடலுக்கு தேவையான ஆற்றலை உற்பத்தி செய்து இரத்தத்தில் இருக்கும் பாக்டீரியாவை அழிக்கவும் உதவுகிறது. இதில் இருக்கும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் பார்வை திறனை மேம்படுத்தவும் உதவுகிறது. இந்த ஒமேகா 3 வாய், உணவு குழாய், பெருங்குடல், கர்ப்பப்பை, மார்பகம் போன்ற பகுதியில் ஏற்படும் புற்றுநோயை 50% வரை குறைக்கின்ற ஆற்றலை உடலுக்கு வழங்குகிறது. நெத்திலி மீனை சாப்பிடுவதனால் மழை காலத்தில் ஆதிக்கம் செலுத்தும் ஆஸ்துமாவையும் விரட்டுகிறது. இது போன்ற உடல்நலன் சார்ந்த பல பயன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.